இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால இந்த நாளிலும் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனுடைய ஜீவனுள்ள வார்த்தையின் மூலமாய் சந்திப்பதில் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சி அடைகிறேன். மத்தேயு 24:44. நீங்கள் நினையாத நாழிகையிலே மனுஷகுமாரன் வருவார், ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். Matthew chapter 24 verse 44. Therefore you also be ready, for the Son of Man is coming at an hour you do not expect. Amen. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. எனக்கு அன்பான தேவஜனமே, நீங்களும் நானும் கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்று ஆவியானவர் விரும்புகின்றார். நாம் கடைசி நாட்களில் அல்ல, கடைசி நிமிடங்களில் வாழ்ந்து கொண்டு வருகிறோம். உலகத்தில் நடைபெறுகிற ஒவ்வொரு காரியங்களை நாம் பார்க்கின்ற பொழுது கர்த்தருடைய வருகை மிகவும் சமீபமாக இருக்கிறது என்று நம்மால் நிச்சயம் உணர முடிகிறது. நாம் ஏன் ஆயத்தப்பட வேண்டும் என்றால், அவர் நமக்காய் ஆயத்தப்படுத்தியிருக்கிற அந்த பரம ராஜ்யத்தில் நாம் நித்திய காலமாய் அவரோடு கூட வாழும்படியாய் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதுமாய் நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். வேதம் சொல்கிறது, நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. அங்கே இருந்து கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து என்னும் இரட்சகர் வர எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம் என்று. ஆமேன். நீங்களும் நானும் இந்த உலகத்தில் பிறந்திருக்கிறோம். இந்த வாழ்க்கை ஒரு அனித்தியமான வாழ்க்கை. It is an temporary life. ஆனால் நித்தியமான வாழ்க்கைக்கு நம்மை நாம் ஆயத்தப்படுத்த வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் தியானிப்போம். முதலாவதாக வேதம் சொல்கிறது, repent and be born again. மனம் திரும்பி நீங்களும் நானும் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று கர்த்தர் நமக்கு சொல்லுகிறார். வேதத்தில் அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்கிறோம். மத்தேயு 3:2 மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று யோவான் பிரசங்கம் பண்ணினார். மத்தேயு 4:17 இதோ மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபித்திருக்கிறது என்று இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். நாம் என்ன செய்ய வேண்டும்? நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு நாம் அர்ப்பணிக்க வேண்டும். வேதம் சொல்கின்றது, இதுவரைக்கும் ஏன் கர்த்தருடைய வருகை தாமதமாக இருக்கிறது என்று நாம் வாசிக்கின்றோம். ஒருவரும் கெட்டுப்போகாமல் எல்லோரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் இயேசு கிறிஸ்து. நாம் இந்த நாளில நம்முடைய இருதயத்தை கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும்.
குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அது உண்மையுள்ளதா இருக்கிறது. ஆமேன். கர்த்தருடைய இரத்தம் நம்மை பரிசுத்தப்படுத்துவதற்கு உண்மையுள்ளதா இருக்கிறது. நாம் நம்முடைய இருதயத்தை தேவனுக்கு ஒப்பு கொடுக்க வேண்டும். ஆமேன். கர்த்தர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழ்ந்த போது நிக்கதேமு என்ற ஒருவரிடத்துல அவர் பேசுகின்ற போது விதமாக சொன்னார். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் மறுபடியும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உனக்கு சொல்கிறேன் என்றார். எனக்கு அன்பான தேவ ஜனமே, நம்முடைய இருதயத்தை நாம் தேவனுக்கு ஒப்பு கொடுக்கின்ற போது நமக்குள் இந்த மகிழ்ச்சி வரும். மனம் திரும்புகிறதான பாவத்தை அறிக்கை செய்து இயேசுவின் இடத்துல நாம் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கின்ற போது கர்த்தர் நமக்குள் இந்த மகிழ்ச்சியை கொடுப்பார். அப்பொழுது நம்முடைய இருதயத்துல நாம் புதிய மனிதனாய், புதிய மனுஷனாய், மனுஷியாய் பிறந்த ஒரு அனுபவம் நமக்கு அது உண்டாகும். அதுதான் மறுபடியும் பிறக்கிறதான அனுபவம். வேதத்துல ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்துல பிரவேசிக்க மாட்டான் என்று வேதம் சொல்கிறது. ஆம், இந்த நாளில கர்த்தருடைய வார்த்தையின் பிரகாரமாய் நம்முடைய இருதயத்தை நாம் ஒப்புக் கொடுப்போம். கர்த்தர் நம்மை அவருடைய சித்தத்தின்படி புதிய மனிதனாய், புதிய மனுஷியாய் வாழும்படியாய் கிருபை செய்வார். அர்ப்பணிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த நாளிலே எங்களுடைய இருதயத்தையும் எங்களுடைய சிந்தைகளையும் நாங்கள் பாத்திர அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தை கீழ்ப்படிந்து யாரெல்லாம் தங்களுடைய இருதயத்தை உம்முடைய பாதத்தில் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்களை நீர் அப்பா தொட்டு அவருடைய இருதயத்தை நீர் பரிசுத்தப்படுத்தும், வாழ்க்கையை மாற்றும், புதிய மனிதனாய் புதிய மனுஷியாய் ஆண்டவரே நீர் மாற்றும் தகப்பனே. உம்மை போல நாங்கள் வாழ, பரிசுத்தமாய் வாழ, மனம் திரும்பி மறுபடியும் பிறக்கிற அனுபவத்துக்குள் வரும்படியாய் நீர் ஒவ்வொருவரையும் ஆயத்தப்படுத்தும்படியாய் பாத்திர ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும் பொறுப்படுத்திக் கொள்ளும். இயேசுவின் வல்லமுள்ள நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். God bless you. Jesus loves you.